ஏ சத்யா, வித்யா, ரெண்டு பேரும் எங்கே போனாலுங்கன்னு தெரியலையே. சமைச்சாளுகளா சமைக்கலையான்னு வேற தெரில. ஏதாச்சும் சொல்லிட்டு போனாலே ஒன்றும் பண்ண மாட்டாளுக. எதுவுமே சொல்லாமல் வேற போயிட்டேன். என்ன பண்ணி வச்சிருக்காளுகன்னு தெரில. சரி, முதல்ல எங்கே இருக்காளுகன்னு பார்ப்போம், அப்புறம் என்ன பண்ணியிருக்காளுகன்னு பார்த்துக்கலாம். ஏ வித்யா, வா போய் ஏதாச்சும் சமைப்போம். எனக்கு அங்கேயே ரொம்ப பசிச்சிச்சு. அம்மா வேற இன்னும் காணோம். வா, நம்ம ஏதாச்சும் போய் செஞ்சு பார்க்கலாம். இங்கே பாரு, நீலாம் என்கிட்ட பேச வேற வச்சுக்காத. ஃபோட்டோ எடுத்து தரேன்னு ஏமாத்தினவ தானே நீ. நீலாம் என்கிட்ட பேசாத, அப்புறம் அவ்வளோதான். ஏ பைத்தியமே, அதுவும் இது ஒன்றா? வா போய் ஏதாச்சும் சமைக்கலாம். ஹெல்ப்பாச்சும் பண்ணு. நான் சமைச்சுக்கிறேன். அப்புறம் அம்மா வந்தால் ரெண்டு பேருக்கும் தான் அடி விழுகும். ஒழுங்கா சொல்கிறத கேளு, எந்திரிச்சு வந்துரு. விழுந்தா விழுகட்டும். என்கிட்ட கேட்டால் நான் சமைக்க கூப்பிட்டேன், அவள் தான் வரலன்னு உன் மேலே பழிய தூக்கி போட்டுருவேன். இது என்ன எனக்கு புதுசா? எப்பவும் சொல்கிறது தானே. நான் பாட்டுக்கு சொல்லிட்டு தப்பிச்சிருவேன்ப்பா. இப்போ நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், கேம் விளையாடிட்டு இருக்கேன்ல, உன் கண்ணுக்கு தெரியலையா? அதனால நான் இப்போலாம் வரமாட்டேன். நீ வேணா போய் சமைச்சுக்கோ. வேணா அம்மா கேட்டால் நானும் தான் சேர்ந்து சமைச்சேன்னு சொல்லிடு. இப்போ மரியாதையாக நீ எந்திரிச்சு வரலேன்னு வச்சுக்கோயேன், அம்மா வரவும் ரெண்டு பேத்துக்கும் தான் அடி விழுகும். எந்திரிச்சு வா. ரெண்டு பேருக்கும் இல்லைம்மா கண்ணு, உனக்கு மட்டும்தான் அடி விழுகும். எனக்கு எதுக்கு அடி விழுக போகுது? நான் தான் சின்ன பிள்ளையாச்சே. பெரிய எரும மாடு, நீ சமைக்கலைன்னு உனக்கு தான் அடி விழுகும், எனக்கெல்லாம் அடி விழுகாது. அதனால நீ போய் சமைக்கிறதுனா சம, என்னையெல்லாம் கூப்பிடாத. அட சின்ன குரங்கு, எத்தனை தடவை கூப்பிட்றா? போய் சமைப்போங்கிறது இல்லாமல் வரமாட்டேன் வரமாட்டேன் நான் சொல்லுது. இன்னைக்கு போய்கிட்டு இருக்குதுக்கு அடிக்கிற அடியில் இன்னைக்கு என்ன ஆக போகுதுன்னு பாரு. ஏ சின்ன குரங்கு வித்யா. ஐயோ அம்மா, போச்சு போச்சு. வித்யா சொன்ன மாதிரி பெரிய மாடு நீ இன்னும் சமைக்கலையேன்னு அம்மா நம்மளை தான் அடிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்றதுன்னு தெரியலையே. சரி ஏதாச்சும் சொல்லுவோம். இந்த மாடை நான் அப்பவே கூப்பிட்டேன், வா போய் சமைப்போன்னு. இந்த மாடு வராம நம்மளையும் சேர்த்து அடி வாங்க விட்டுருச்சு. ஐயோ. ஏ சத்யா, அங்கிட்டு தள்ளு. அம்மா நான் சமைப்போன்னு தான் சொன்னேன், அது வந்து உன்னை தள்ளுன்னு சொன்னேன், தள்ளி போ. ஆ சரி சரி, நான் தள்ளிடுறேன். ஏ சின்ன குரங்கு, கீழே இறங்கு. நான் என்ன பண்ணேன்? என்னதுக்கு கீழே இறங்க சொல்ற? வந்தது வராதுமா அடிக்கிறதுக்கு ஓடி வர. நான் என்ன பண்ணேன்? நீ என்ன பண்ணனே இப்போ நீ கீழே இறங்குன உடனே தெரியும் பாரு. இறங்கு கீழே. ஐயா ஹூ. அதான் இறங்கிட்டேல, என்ன விஷயம் சொல்லு. இவ வேற ஓவரா பேசி மேற்கொண்டு அடி வாங்கிக்குவான்னு நினைக்கிறேன். நம்ம அமைதியா நின்றுவோம். பண்றதையும் பண்ணிட்டு திமிராவா பேசுற? அடிக்காத அடிக்காத அடிக்காத. ஏன் குரங்கு, அவ தான் இவ்வளோ நேரம் கூப்பிடறாளே, சமைப்போ வா வான்னு. போனாதான் உனக்கு என்ன? சமைச்சு வச்சா நல்லா கொட்டிக்குவ, செய்ய மட்டும் போக மாட்டேன்னு. நீ பாத்தியோ அவ கூப்பிட்டான்னு? நான் தான் இவ்வளோ நேரம் அவளை கூப்பிட்டேன், அவ தான் வரமாட்டேன்னு சொன்னா. நீ என்னன்னா வந்து என்ன அடிக்கிற? அவட்டே கேளு யார் அவளை கூப்பிட்டான்னு. அவட்ட என்ன கேட்கறது? அவகிட்ட இவ்வளோ நேரம் நான் தான் கேட்டேனே வாசல் கிட்ட நின்று. அப்ப எத்தனை நாள் இவளை இந்த மாதிரி நீ என்கிட்ட வாட்டி விட்டுருப்ப? இன்னைக்கு இரு, உன்னை அடிக்கிற அடியில இனிமே நீ உண்மையை தவிர வேற எதுவுமே பேசக்கூடாது. ஆமா, ஏற்கனவே அடிச்சதே ரொம்ப இனிக்குது, இன்னொரு தடவை வேற அடி. அவ தான் கூப்பிட்டா, உண்மையை ஒத்துக்கிறேன். ஏன் சின்ன குரங்க இப்போ ஒத்துக்கிறதுக்கு? அடி வாங்குறதுக்கு முன்னாடியே ஒத்துட்டு இருந்திருந்தா அடி வாங்குறது வாச்சு மிச்சமாயிருக்கும்ல. இப்படியே பொய் சொல்லிக்கிட்டே தெரியாதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
என்கிட்ட போய் சொன்னேல, இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேருமே சமைக்கிறதுக்கு வர மாட்டோம். நீ மட்டும்தான் போய் நைட்டுக்கு எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கிற. போ, மரியாதையாக போய் சமைச்சிட்டு வந்து கூப்பிடு போ. அதை எப்படி நான் மட்டும் போய் சமைக்க முடியும்? அவளையாச்சும் வர சொல்லு, சேர்ந்து போய் சமைப்போம். அதான் அவ கூப்பிட்டப்ப நீ வரலையே, அதனால இப்போ நீ மட்டும் போய் சம போ, அவளா வரமாட்டா. என்ன தீர்ப்பு நமக்கு சாதகமா மாறிடுச்சு. Super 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 super. நாங்கெல்லாம் யாரு? சத்யானா சும்மாவா? கடவுளே என் பக்கம்தான். நீயெல்லாம் என்ன பொடி வண்டு, உஃப்னு ஊதி விட்டா பறந்து போயிடுவேன். என்கிட்டயே திமுறா பேசுனியா? இப்போ நைட்டுக்கு நீ மட்டும்தான் சமைக்கணுமா? நல்லா மாட்டிக்கிட்ட. அம்மா அந்த காய்கறி போறியா? இன்னும் கொஞ்சம் அடி வேணுமா? போறேன் போறேன், நானே போய் சமைச்சு தொலைகிறேன். ஏ பெரிய மாடு, நீ என்ன பார்த்துக்கிட்டே இருக்க? போ, போய் ஒரு நல்ல காஃபியா போட்டு எடுத்துருவா எனக்கு போ. ஓகே ஓகே, ஒரு காஃபி தானே, இதோ போய் எடுத்துட்டு வந்துடுறேன். ஆனா அம்மா சூப்பர் பார்த்துக்க, அவளை எப்படி நீ சொல்லி விரட்டி விட்டுட்ட? அது வேற ஒன்றும் இல்லை, இத்தனை நாள் நீ தான் போய் சொல்லிட்டு வீட்டுக்குள்ள ஆடிக்கிட்டு திரிவான்னு நினைச்சேன். ஆனா அந்த சின்ன மாடு உனக்கெல்லாம் பெரியவளா இருக்கே, அதனாலதான் இன்னைக்கு தூரத்துல இருந்து பார்த்தேல, அதான் போட்டு அடி அடி அடிச்சு வெளுத்து வேலை கொடுத்துட்டேன். அதுக்காக இனிமேல் நீ ஆடலாம் நினச்சிக்கிட்டு இருக்காத. இப்படி தான் நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு தெரியாது. ஆனால் கரெக்டான இதில் வந்து உங்கள் ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சிருவேன். இனிமேல் ரெண்டு பேரில் யாராச்சும் ஆட்டம் போடுங்க, காலை ஒடிச்சிடுறேன். என்ன என் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்க, தலையெல்லாம் வலிக்குது, போய் முத காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ. சரி சரி போகிறேன், நீ என் பக்கம் திருப்பிடாதம்மா. கொஞ்ச நேரம் நம்மளை சந்தோஷப்பட விடுறாங்களா, அதுக்குள்ளே காஃபியை போடு அதை போடுன்னு இருக்கு. சி என்ன உழப்பு. ஏ டண்டக்கு டக்கான் டண்டக்கு டக்கான் டண்டக்கு டக்கான். எரும மாடு என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு வருது, திமிரு பிடிச்சது. என்னம்மா தங்கச்சி அடி வாங்குனியா? அம்மா கிட்ட அடி வாங்குனியா? நல்லா அடி வாங்குனியா? அப்படியே வந்த வழியே ஓடி போயிரு, இல்லைன்னா நீ என்கிட்ட அடி வாங்கிருவ. நோடா செல்லம், அக்கா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ சமைக்கணும், அதை பார்த்து நான் டான்ஸ் ஆடணும். அதனால கொஞ்ச நேரம் நான் டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் இருப்பேன். எவ்வளோ பிகு பண்ண சமைக்க கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்னு. இப்போ தனியாக மாட்டிக்கிட்டியா? சம சம நீ சமைப்ப, அதை நான் பார்க்கணும். நீ சமைக்கணும், அதை நான் பார்க்கணும். இப்போ அந்த கேவலமான டான்ஸை நிப்பாட்ட போறியா இல்லையா? No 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 no, நிப்பாட்டவே மாட்டேனே. சரி, உன்னை பார்த்தாலும் பாவமாக இருக்கே, எனக்கும் கால்லாம் வலிக்குது, அதனால நிப்பாட்டுறேன். அப்புறம் ஒரு இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன், அம்மா உன்னைய காஃபி போட சொன்னாங்க, அதையும் போட்டு கொடுத்துட்டேனா அக்கா வந்த வழியாக போயிடுவேன். நாய்க்கு இங்கிலீஷ் வேற ஒரு கேடு, போட்டு தந்து தொலைகிறேன் நில்லு, இல்லைன்னா பின்னாடியே அவ வருவா விளக்கமாற தூக்கிட்டு அடிக்கிறதுக்கு. போட்டு தாரேன், என் நிலமை இப்படி ஆகி தொலைஞ்சிருச்சு. இந்த வேலையெல்லாம் நீ செய்ய வேண்டியது நான் செஞ்சிட்டு இருக்கேன், என்ன பண்ணி தொலைய. தங்கச்சி இப்படி வாய் பேசி வாய் பேசி தான் அடி வாங்கிட்டு திரியுறீங்க. மரியாதையா போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வாங்க, போங்க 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 போங்க.
இந்த கழுதை எங்க போய் ஊர் சுத்த போய் தொலைஞ்சிச்சுனே தெரியல. காலையில போனது இன்னும் ஆளையும் காணாம் பேரையும் காணாம். இன்னைக்கு வரட்டும், ஒன்று இந்த வீட்டில் அவ இருக்கணும், இல்லை நான் இருக்கணும். இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்த்துறேன்.
அத்தை அத்தை எங்க அத்தை ஒரு சொத்தை சொத்தை லூசு அத்தை.
ஏ சின்ன பொண்ணு.
அத்தை இங்கேயா நிற்கிறீங்க? ரூமுக்கு போகலையா நீங்கள் இன்னும்?
மணி என்ன ஆகுது? எத்தனை மணிக்கு போன, எத்தனை மணிக்கு நீ வந்திருக்க? இன்னைக்கு என் மையன் வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்க்காம நான் விட போறதில்ல.
ஐயோ அத்தை, நான் தான் அப்போதே வீட்டுக்கு வந்து நான் எடுத்த ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டு தானே போனேன். நீங்கள் என்ன பார்க்கலையா?
ஆமாம், நீ எப்போ வீட்டுக்குள்ளே வர, எப்போ போகிற, இதை பார்க்குறதானே என் வேலை. காலையில் என் கண்ணில் தட்டுப்பட்ட, திருப்பி இப்போ தான் தட்டுப்பட்டிருக்க. இடையில வந்தேன்னு கதை விட்றியா கதை? இரு, உனக்கு இன்னைக்கு வரவும் தான் இருக்கு வேட்டு.
சரி அதெல்லாம் விடுங்க, ரொம்ப பசிக்குது, என்ன சமைச்சிங்க?
நீ என்ன தீனி மாடா திட்டிக்கிட்டு இருக்கேன், சாப்பாடை பற்றி பேசுகிற எருமை மாடே.
இங்கே பாருங்க, உங்களை நான் இவ்வளோ மரியாதையாக பேசிகிட்டு இருக்கேன். இந்த தீனி மாடு மாடு இப்படி சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
அப்படிதாண்டி சொல்லுவேன். நீ தான் எனக்கு மருமக, நான் ஒன்றும் உனக்கு மருமக இல்லை. நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்கறதுக்கு.
அப்படியே தலையை சுற்றி வெளியே எரிஞ்சிருவேன்.
ஆமாம், எரிவ எரிவ. இன்னைக்கு வரட்டும்டி, அவன் வரவும் உன்னை சொல்லி கொடுக்கலைன்னா என் பேர் மங்காத்தா இல்லடி, மங்காத்தா இல்லை.
ஆமாம், மங்காத்தா கொங்காத்தான்னுக்கிட்டு மொதல் வழியை விடுங்க, கால்லாம் வலிக்குது உள்ளே போக.
மரியாதையா கிச்சன் போய் சம.
ஓவராக பேசுனீங்கல்ல, சமைக்கலாம் முடியாது.
சொல்லிக்கிட்டே இருக்கேன், போய்கிட்டே இருக்கா பாரேன்.
இங்கே பாருங்க, இதுக்கு மேலே நான் சமைக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பாயாசம் தான் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க.
அடிப்பாவி, பாயாசம் தானா? என்னை கொல்ல முடிவு பண்ணிட்டாளே.
அதே தான், இதுக்கு மேலே என்ன வந்து சமைக்க சொல்லாதீங்க.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.